பார்லிமென்டின் இரு அவைகளிலும் அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை, உத்தரப்பிரதேசம் சம்பா வன்முறை குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனால் பார்லிமென்டில் இரு அவைகளும் வருகிற 9ஆம் தேதி காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க மறுத்ததால் எதிர்க்கட்சிகள் லோக்சபாவை விட்டு வெளியேறின. மோடியும் அதானியும் ஒன்று என தெரிவித்த கருப்பு முகமூடி அணிந்து அரசியல் சாசனத்தை கையில் பிடித்து பார்லிமென்டுக்குள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் காங்கிரஸ், RJD, JMM, இடதுசாரி கட்சி எம்பிக்கள் கலந்து கொண்டனர்.
மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னவிஸ், துணை முதல்வர்களாக ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியோர் நேற்று பதவியேற்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஷிண்டே, மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸுக்கு அனைத்துவித ஒத்துழைப்பையும் வழங்குவேன், இனி நாங்கள் ஒரு குழுவாக செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணி சென்றனர். பஞ்சாப் ஹரியானா இடையே உள்ள ஷம்பு எல்லையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதையும் மீறி விவசாயிகள் டெல்லி நோக்கி செல்ல முயன்றதால் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். இதில் 2 விவசாயிகள் காயமடைந்தனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை மிக மோசமான துரோகி என்று குற்றம் சாட்டிய பாஜ எம்பி சம்பித் பத்ராவுக்கு எதிராக பார்லிமெண்டில் உரிமை மீறல் தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி காங்கிரஸ் எம்பி ஹிபி ஈடன் சபாநாயகருக்கு நோட்டீஸ் அளித்துள்ளார்.
ராகுல் நாட்டிற்கு ஆபத்தானவர், துரோகி என பாஜக தலைவர் சம்பித் பத்ரா குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு தனது சகோதரரை நினைத்து பெருமைப்படுவதாகவும் நாட்டை விட அவருக்கு மேலானது எதுவும் இல்லை எனவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா பதிலளித்துள்ளார்.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்கான மத்திய குழுவினர் சென்னை வந்தனர். சென்னை ஏர்போர்ட்டில் தமிழக அரசு அதிகாரிகள் அவர்களை வரவேற்றனர். மத்திய உள்துறை இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான இந்த குழுவினர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசுகின்றனர். நாளை காலை முதல் ஆய்வுப் பணியை துவங்குகின்றனர்.
சமூகத்தை பிளவுபடுத்தும் சக்திகளை அம்பலப்படுத்துவோம். மதவெறி, சாதிவெறி கொண்டவர்களின் எண்ணம் பெரியார் அம்பேத்கரின் மண்ணில் இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை ஒருபோதும் நிறைவேறாது என
அரியலூர் மாவட்ட அதிமுக செயலாளர் தாமரை ராஜேந்திரனின் மகள் பார்கவியின் திருமணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நடத்தி வைத்தார். பின்னர் பேசிய பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்ட பணிகளை முடித்து வைத்துவிட்டு தான் கொண்டு வந்தது போல முதல்வர் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார் என கூறினார்.
தொழிலதிபர் அதானியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கவில்லை. திமுக ஆட்சியில் அதானி நிறுவனத்துடன் எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் எந்த தனியார் நிறுவனத்துடனும் மின்வாரியம் நேரடியாக ஒப்பந்தம் செய்யவில்லை என தெரிவித்த அவர், பொய்யாக அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தமிழகத்தில் மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்ட ஒப்பந்தம் அதானி குழுமத்துக்கு வழங்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்தி பராமரிப்பதில் அதானி போன்ற பெருநிறுவனங்கள் கொள்ளையடிப்பதையும் அதற்கு தமிழக அரசு துணை போவதையும் அனுமதிக்க முடியாது. அதானி குழும நிறுவனத்துடன் எந்த ஒப்பந்தமும் போடக்கூடாது என பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பல்லாவரம் குடிநீர் விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாரதிய ஜனதா சார்பில் பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது.
பல்லாவரம் குடிநீர் விவகாரத்தில் அமைச்சர் அன்பரசன் பேச்சு கண்டனத்திற்குரியது என தேமுதிக தலைவர் பிரேமலதா கூறினார். தமிழக அரசு பொதுமக்களுக்கு வழங்கும் குடிநீரின் சுத்தத்தன்மையை உறுதி செய்து கொள்ள வேண்டும். குடிநீர் விநியோகத்தில் குறைபாடுகள் இருக்கக்கூடாது என தமாக தலைவர் GK Vasan கூறியுள்ளார். மாசடைந்த குடிநீர் உடல் நலனை பாதித்து உயிருக்கு கேடு விளைவிக்கும். பல்லாவரத்தை போன்று இனிமேல் மாநிலத்தில் எந்த பகுதியிலும் நடைபெறாமல் இருக்க தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
இந்தி மொழி தெரிந்தால்தான் டெல்லியில் பிழைக்க முடியும் என முன்னாள் ஜனாதிபதி வெங்கையா நாயுடு கருத்துக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பதிலளித்தார். தாய்மொழி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அதிகமாக வலியுறுத்தியதே அவர்தான். தமிழ் மொழியிலும் இருமொழிக் கொள்கை பின்பற்றப்படுகிறது. அவர் சொன்ன கருத்து ஆச்சரியத்திற்குரியதாகவே பார்க்கிறேன் என்றார்.
பட்டப்படிப்புகளுக்கு மறைமுகமாக நுழைவுத் தேர்வுகளை திணிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுப்பது அநீதியானது. அவற்றை ஒருபோதும் ஏற்க முடியாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதில் ஓரடி முன்னேறினால் இரு அடி பின்னேறுவதைப் போலதான் மத்திய அரசின் செயல்பாடுகள் அமைந்துள்ளன. எனவே நுழைவுத் தேர்வை திணிக்க மத்திய அரசு முயலக்கூடாது என்றும் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரிக்க வலியுறுத்தியுள்ளோம். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. மூவர் கொலை வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என பாஜ மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழக கிராமப்புறங்களில் குற்ற செயல்கள் அதிகரித்துள்ளன. கிராமப்புறங்களில் காவல்துறை கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டார்.
சென்னை நந்தம்பாக்கத்தில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அங்கிருந்த அம்பேத்கர் சிலை அருகே அமர்ந்து செல்ஃபி எடுத்துக் கொண்டார். இந்த போட்டோ தற்போது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது.
வெள்ள பாதிப்பு மீட்புப் பணிகளில் தமிழக அரசு காவி சாயம் பூசாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகர் விஜய் கூறியது சரியான கருத்துதான் என பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா கூறினார். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல தமிழக அரசு செயல்பட்டதால் தான் அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியுள்ளனர். அவரை மக்கள் டான்ஸ் ஆட விட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு அரசியல் சாயம் பூசப்பட்டதால் தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்க்கும் விதமாக அந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லையே தவிர தவெக தலைவர் விஜயுடன் எந்த முரண்பாடும் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு தகுதி படைத்த ஒரே நபர் பழனிசாமி மட்டும்தான். அவர் பின்னால் 2 கோடி தொண்டர்கள் உள்ளனர் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கூறினார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் யானம் ஆகிய பகுதிகள் பெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் இப்பகுதிகள் இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக அறிவிக்கப்படுவதாக கலெக்டர் குலோத்துங்கன் அறிவித்துள்ளார்.
ஃபெஞ்சல் புயலை எதிர்கொள்ள புதுச்சேரி அரசு தவறிவிட்டது. நிவாரணப் பணிகள் திருப்திகரமாக இல்லை. கிராமங்களுக்கு சென்றால் முதல்வர் ரங்கசாமி விரட்டி அடிக்கப்படுவார் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறினார்.
நிதி கேட்டு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினால் மட்டும் போதாது, பிரதமரை நேரில் சந்திக்க வேண்டும், புதுச்சேரியில் உட்கார்ந்து கொண்டு கேட்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். கும்பகோணம் துக்காச்சி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு யுனெஸ்கோ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மரபு சார்ந்த கட்டுமானத்தில் நவீன அறிவியல் உதவியுடன் பழமை மாறாமல் கோயில் புதுப்பிக்கப்பட்டது. தொன்மை மாறாமல் புதுப்பித்து பாதுகாத்தமைக்காக இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு பூந்தமல்லியில் உள்ள அம்பேத்கர் உருவ சிலைக்கு மரியாதை செலுத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வந்தனர். அப்போது அவர்கள் சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து சிலைக்கு மாலை அணிவித்து வணக்கம் செலுத்தினர்.
திமுக அரசின் உள்ளாட்சி அமைப்பு முழு தோல்வியடைந்து துவண்டு போயுள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் சொன்னார். நிவாரண நிதி வழங்குவதில் அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது எனவும் வலியுறுத்தினார்.
50 லட்சம் இளைஞர்களை கொண்ட ஒரே கட்சி திமுக தான் என அமைச்சர் அன்பரசன் தெரிவித்தார். ஆனால் இப்போது இருக்கின்ற இளைஞர்களுக்கு திமுக பற்றி தெரியவில்லை என்றார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஆக்ரா லக்னோ விரைவு சாலையில் 40 பயணிகளுடன் டபுள் டக்கர் பஸ் சென்று கொண்டிருந்தது. திடீரென சாலையின் நடுவில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த லாரி மீது பஸ் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் பஸ்ஸில் இருந்த 9 பேர் பலியானார்கள். 19க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். பஸ் டிரைவர் தூங்கியதால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை கூட்டத்தில் வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் கடன்களுக்கான வட்டியான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்றும் வட்டி விகிதம் 6.5% தொடரும் என ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ் அறிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு யூடியூப் ட்ரெண்டிங் பட்டியலில் அம்பானி மகன் அனந்த் அம்பானி, ராதிகா திருமணம், IPL, gamer அஜுபாய், செர்பிய கலைஞரின் வீடியோக்கள் இடம் பிடித்துள்ளன. அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா திருமணம் குறித்து பதிவிடப்பட்ட வீடியோக்களை 650 கோடி பேர் பார்த்துள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ராகேத்தி கிராமத்தில் நடந்த கண்காட்சியில் 60 அடி உயர ராட்சத ராட்டினத்தில் தொங்கிய 13 வயது சிறுமி பத்திரமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வருகிறது.
உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கமிட்டி முழுவதையும் உடனடியாக கலைப்பதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒப்புதல் அளித்துள்ளார். 2027ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதிய கமிட்டி அமைக்கப்படும். கட்சியை மறுசீரமைக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் விர்ச்சுவல் கியூ எனப்படும் ஆன்லைன் மூலம் 70,000 பேரும் ஸ்பாட் புக்கிங்கில் 10,000 பேரும் தினமும் அனுமதிக்கப்படுகின்றனர். மண்டல மகரவிளக்கு காலத்தில் ஜனவரி 17, 18, 19 நாட்களை தவிர்த்தால் மீதமுள்ள அனைத்து நாட்களிலும் முன்பதிவு முடிந்துவிட்டது என தேவஸ்தானம் போர்டு தெரிவித்துள்ளது.
திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலில் நடைபெற்று வந்த பிரம்மோற்சவம் பஞ்சமி தீர்த்தத்துடன் நிறைவு பெற்றது. 1,11,00,000 ரூபாய் மதிப்புள்ள நகைகள் பத்மாவதி தாயாருக்கு ஏழுமலையான் கோயிலில் இருந்து கொண்டு சென்று சமர்ப்பிக்கப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் உள்ள மதுவநாயகி உடனுறை மதுவனேஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் வள்ளி திருமண விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த இலுப்பை தண்டலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் ஆதிகேசவ பெருமாளை தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே நவகிரகங்களில் ராகு பகவானுக்குரிய ஸ்தலமாக போற்றப்படும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா கொடியேற்றம் நடந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கோட்டை பகுதியில் உள்ள செல்லியம்மன் கோயிலில் வளர்பிறை பஞ்சமியை ஒட்டி வராகி அம்மனுக்கு உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. புஷ்ப அலங்காரத்தில் அருள் பாலித்த வராகி அம்மனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர்.
சென்னை பல்லாவரம் அருகே கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்து 3 பேர் இறந்த நிலையில் தாம்பரம் மாநகராட்சியின் 13வது வார்டு பகுதியில் குடிநீர் பகிர்மான குழாய்களை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். கண்ணபிரான் தெருவில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முழுவதும் தூய்மைப்படுத்தப்பட்டது. காமராஜ் நகரில் குடிநீர் குழாய்களில் குளோரின் பவுடர் போடப்பட்டு வருவதால் அப்பகுதியில் 3 நாட்களுக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நோய் தடுப்பு மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஃபெஞ்சல் புயலால் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனால் இப்பகுதிகளை இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக புதுச்சேரி கலெக்டர் குலோத்துங்கன் அறிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தவர் மேரி ஸ்டெல்லா. வழக்கு விஷயமாக சென்னை செல்வதற்காக வாணியம்பாடி ரயில் நிலையத்திற்கு சென்றார். அங்கு தண்டவாளத்தை கடந்தபோது ரயில் மோதியதில் மேரி ஸ்டெல்லா பரிதாபமாக இறந்தார். ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர். மும்பை பாந்திராவில் புஷ்பா 2 படம் வெளியான பிரபல திரையரங்கில் மர்ம நபர் ஒருவர் ஸ்ப்ரே ஒன்றை அடித்துள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் உள்ளே இருந்தவர்களுக்கு இருமல், தும்மல், மூச்சு திணறல், வாந்தி, தலை சுற்றல் ஏற்பட்டது. உடனே தியேட்டரை விட்டு வெளியேறினர். இந்த நிகழ்வால் தியேட்டர் நிர்வாகம் படத்தை நிறுத்தினர். தகவல் அறிந்த போலீசார் சோதனை நடத்தியதில் எதுவும் சிக்காத நிலையில் சுமார் 20 நிமிடங்கள் கழித்து மீண்டும் படம் திரையிடப்பட்டது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையை மேம்படுத்த 3 கோடியே 22 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. டயாலிசிஸ் இயந்திரம், சிடி ஸ்கேன் கருவிகள் உள்ளிட்டவை நிறுவப்பட உள்ளன.
காஞ்சிபுரம் அருகே புதிய வழித்தடத்தில் பேருந்து சேவை துவக்க விழாவால் பயணிகள் 5 மணி நேரம் காத்திருந்தனர். இதனால் பொதுமக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர்.
கவரைப்பேட்டை ரயில் விபத்துக்கு காரணமான குற்றவாளிகளை நெருங்கிவிட்டதாக ரயில்வே டிஜிபி வன்னிய பெருமாள் தெரிவித்துள்ளார். அனைவரிடமும் விசாரணை நிறைவு பெற்றுவிட்டதாகவும் கூறினார். ஓசூரில் தொழில் உரிமம் பெறாத 2 கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர்கள் முன்னறிவிப்பின்றி அதிகாரிகள் சீல் வைத்ததாக குற்றம் சாட்டினர். காய்கனிகள் அழுகிவிடும் சூழல் இருப்பதால் உரிமம் எடுப்பதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள அடைச்சாணி கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல், வயது 85. அவல் வியாபாரம் செய்து வரும் இவர் திருநெல்வேலி 4 வழிச்சாலை சென்டர் மீடியனில் ஒட்டப்பட்டிருந்த ஸ்டாலின் உதயநிதி போஸ்டர்களை தேடி தேடி கிழித்தார். கொள்ளை மேல் கொள்ளை அடிக்கின்றனர், அதனால்தான் நாடு மண்ணாய் போகிறது, அதனால்தான் அவர்களின் போஸ்டர்களை கிழித்தேன் என சக்திவேல் சொன்னார். ரூபாய் 1,10,00,000 இழப்பீடு கோரி பொறியியல் மாணவர் வாகீசன் தாக்கல் செய்த வழக்கில் அமரன் படத்தில் இடம்பெற்றிருந்த மாணவனின் செல்போன் எண் தொடர்பான காட்சி நீக்கப்பட்டுள்ளதாக சென்னை ஹைகோர்ட்டில் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. காட்சியை நீக்கி புதிய தணிக்கை சான்று பெறப்பட்டுள்ளது என்றும் தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தொடர் அழைப்புகளால் தனி உரிமை பாதிக்கப்பட்டதற்கு பொது சட்டத்தின் கீழ் நிவாரணம் கோரலாம் என்று கூறிய நீதிபதி மாணவன் மனுவுக்கு தயாரிப்பு நிறுவனம் பதிலளிக்கவும் உத்தரவிட்டார். உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி கையெழுத்து இயக்கம் நடந்தது. இந்த பேரணியை கலெக்டர் உமா தொடங்கி வைத்தார். குடும்ப கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் பேரணியில் பங்கேற்றனர். கோவை குனியமுத்தூர் ஹில்வியூ ரெசிடென்ஷியல் பகுதியில் அமைக்கப்பட்ட கண்காணிப்பு கேமரா அறையை கோவை போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். கோவை மாநகரில் 25,000 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் குற்றங்கள் குறைந்துள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் குறைந்துள்ளது. குற்றவாளிகளை உடனடியாக பிடிப்பதற்கு மிகவும் உதவியாக இருப்பதாக கமிஷனர் தெரிவித்தார். சென்னை போரூர் அம்பாள் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்வேல், வயது 53. இவர் செங்கல்பட்டில் தமிழ்நாடு வணிகவரித்துறையில் துணை ஆணையராக பணிபுரிந்து வந்தார். வீட்டிலிருந்து வெளியே சென்ற செந்தில்வேல் வீடு திரும்பாத நிலையில் குடும்பத்தினர் தேடினர். இந்நிலையில் போரூர் ஏரியில் அவரது உடல் மீட்கப்பட்டது. செந்தில் ஏரியில் தவறி விழுந்தாரா இல்லை தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து விசாரிக்கப்படுகிறது. சேலம் 4 ரோடு அருகே புதிதாக அமைக்கப்பட்ட டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தகவலறிந்த போலீசார் ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போலீசாரை சிறைப்பிடித்து பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் கொண்டம்பட்டி கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் செய்தனர். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் ஏற்பட்ட பழுது விரைவில் சீரமைக்கப்படும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவில் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். சாலை மறியலால் போக்குவரத்து பாதித்தது. நாமக்கல் மாவட்டம் பில்லி கல்பாளையத்தில் நடந்த ஏலத்தில் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் வெல்லம் விலை உயர்ந்துள்ளது. இதனால் வெல்லம் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
விழுப்புரம் நுகர்பொருள் வாணிப கிடங்கில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களாக 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ துவரம் பருப்பு, 5 கிலோ அரிசி அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. அதனை பேக்கிங் செய்யும் பணியையும் பொருளின் தரம், நிகர எடை குறித்து குழுவினர் ஆய்வு செய்தனர்.
அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அம்பேத்கர் சிலைக்கு துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சாய் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவாரூர் தபால் பிரிப்பகத்தை மயிலாடுதுறை அலுவலகத்துடன் இணைக்கும் நடவடிக்கையை கைவிடக் கோரி நாளை திருவாரூர் தலைமை அஞ்சலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் பொது நல அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் MS Prasad திறந்து வைத்தார். இதன் மூலம் 5493 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குன்றத்தூர் அருகே ஓடும் லாரியின் குறுக்கே விழுந்து வாலிபர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கர்நாடக மாநிலம் கோலார், KGF, Malur, Nandimalai உள்ளிட்ட பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 2 நாட்களுக்கு முன் கனமழை பெய்தது. இதில் KRB அணை நிரம்பியது. அணைக்கு வரும் 1644 கன அடி நீர் முழுவதும் ஆற்றில் திறக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்டங்களில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கோவை பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காக்காச்சாவடி RTO சோதனைச் சாவடியில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். கணக்கில் வராத 3,62,500 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து RTO Kumar, அலுவலக உதவியாளர் ரோஸ்லின் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், மாராந்தை சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆலங்குளத்தில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. வணிகர் சங்கம், நகை வியாபாரிகள் சங்கம் உட்பட அனைத்து சங்கங்களும் போராட்டத்தில் பங்கேற்றதால் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தன. இதனால் ஆலங்குளம் வெறிச்சோடி காணப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பஸ் நிலைய நுழைவாயில் முன்பு சாலையின் நடுவே ஆபத்தான நிலையில் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளன. பலமுறை புகார் அளித்தும் சாலையை சீரமைக்காததால் ஆத்திரமடைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பள்ளத்தில் வாழை மரக்கன்றுகளை நட்டு நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், மரங்கள் வளர்ப்போம், மஞ்சள் பை பயன்படுத்துவோம் என நர்சிங் கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
கடந்த 3.5 ஆண்டுகளில் 20 அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் 18,81,000 புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர்கள் 23,35,000 பேருக்கு 2,106 கோடி ரூபாய் நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் CV Ganesan கூறியுள்ளார். மோசடி முறைகேடுகள் தொடர்பான புகார்கள் வந்த நிலையில் நிர்வாக காரணங்களால் மத்திய சென்னை, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருச்சி, மதுரை தெற்கு, திருப்பூர், ஊட்டி, விருதுநகர், பெரியகுளம் ஆகிய பகுதிகளின் மாவட்ட பதிவாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை செயலர் பிரஜேந்திர நவ்னீத் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் புதிதாக 748 பேருக்கு HIV பாதிப்பு கண்டறியப்பட்டு கூட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் சுப்பிரமணியன் கூறினார். கன்னியாகுமரியில் 133 அடி உயர திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதனை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் திருக்குறள் போட்டி நடத்தப்படுகிறது.
அதன்படி பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, குறும்பட போட்டி, கவிதை போட்டி, செல்ஃபி போட்டி ஆகியவை நடத்தப்படுகிறது. மாணவர்கள் அவற்றை ஆடியோ, வீடியோ அல்லது PDF வடிவில் அனுப்பும்படி அரசு தெரிவித்துள்ளது. அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருமலையில் வேற்றுமத சின்னத்துடன் கூடிய பொருட்களை விற்பனை செய்த கடைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். பொன்னேரி கூட்டு சாலையில் அதிவேகமாக வந்த கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி சாலை அருகில் இருந்த இளங்கோ என்பவரின் வீட்டுக்குள் புகுந்தது. இதில் காரில் இருந்த 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் 3 பேரை மீட்டு சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். ஜோலார்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே 2 இருசக்கர வாகனங்கள் மோதிய விபத்தில் பால் வியாபாரி வெங்கடேசன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். உறவினர் கோபி படுகாயமடைந்தார். பேரணாம்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். இறந்த வெங்கடேசனின் மூத்த மகனுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. திருமலை கோகர்பம் அணையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அணையில் 300 நாட்களுக்கு தண்ணீர் உள்ளதாக அறங்காவலர் குழு தலைவர் BR Naidu தெரிவித்தார்.
பயணிகள் ரயில்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய எண் கொடுக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. தென்னக ரயில்வே நிர்வாகத்தில் பல்வேறு வழித்தடங்களில் 296 பயணிகள் ரயில்கள் இயங்கி வருகின்றன. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 56,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 7,115 ரூபாயாகும். வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தெற்கு வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. நாளை மத்திய வங்கக்கடலிலும் இரண்டாவது வாரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலும் உருவாக உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
திருவண்ணாமலை மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த 7 பேரின் குடும்பங்களுக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலா 1 லட்சம் நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறினார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் நிலவியது. சேலம் சென்னை நெடுஞ்சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர். சென்னை திருவொற்றியூரில் இன்று அதிகாலை முதல் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்கை எரியவிட்டவாறு மெதுவாக சென்றனர். நுரையீரல் தொற்றுக்காக சிகிச்சை பெற்று வந்த எழுத்தாளரும் தேசிய விருது பெற்ற இயக்குநருமான குடிசை ஜெயபாரதி இன்று இறந்தார். அவருக்கு வயது 77. இவரது மறைவுக்கு திரை பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த கவி நரசிம்மர் கோயில் அருகே விவசாய தோட்டத்திற்குள் புகுந்த கிரி என்ற காட்டு யானை அங்கு பயிரிடப்பட்டிருந்த ராகி பயிர்களை சேதப்படுத்தியது.
தகவலறிந்த வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்து வனத்திற்குள் யானையை விரட்டினர். யானை நடமாடுவதால் அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் பாதுகாப்பாக இருக்கும்படி வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். அரக்கோணம் ஜோலார்பேட்டை வழித்தடத்தில் வளத்தூர் மேல்பட்டி இடையே பராமரிப்பு பணி நடக்கிறது. இதன் காரணமாக காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டை செல்லும் பயணிகள் ரயிலும் மறுமார்க்கமாக ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி வரும் பயணிகள் ரயிலும் ரத்து செய்யப்பட்டது. வெள்ளம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் ரேஷன் கார்டுதாரர்கள் 2000 ரூபாய் வாங்க எந்த தேதியில் வர வேண்டும் என்ற விவரம் அடங்கிய டோக்கன் விநியோகம் துவங்கியுள்ளது. இன்று முதல் தினமும் ஒரு ரேஷன் கடையில் காலையில் 100 பேர், மாலையில் 100 பேருக்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட உள்ளது. +2 மற்றும் இளநிலை பட்டப்படிப்புகளில் அறிவியல் சார்ந்த பிரிவை தேர்ந்தெடுக்கும் மாணவர்கள் இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பில் சேரும்போது வேறு பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படிக்கும் வகையில் விதிமுறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு தேசிய அளவில் அல்லது பல்கலை அளவில் நடத்தப்படும் நுழைவுத் தேர்வில் அவர் தேர்ச்சி பெற்றால் போதும் என UGC தலைவர் ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட விவகாரத்தில் பாரதிய ஜனதா பெண் பிரமுகர் உட்பட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராமர் என்ற ராமகிருஷ்ணன், பாரதிய ஜனதா பெண் பிரமுகர் விஜயராணி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
திருநெல்வேலி மாவட்டம் சமூக ரெங்கபுரத்தைச் சேர்ந்தவர் அழகு. எல்லை பாதுகாப்பு படை சப் இன்ஸ்பெக்டரான இவர் பஞ்சாப் மாநிலத்தில் பணியாற்றி வருகிறார். அரசு அனுமதி பெற்று துப்பாக்கி வைத்துள்ள இவர் துப்பாக்கி மற்றும் 25 தோட்டாக்களை பெற்றோர் வீட்டில் வைத்திருந்தார். மர்ம நபர்கள் வீட்டின் கதவை உடைத்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை திருடி சென்றனர். அவர்களை போலீசார் தேடுகின்றனர்.
திருவாரூரில் துணை முதல்வர் உதயநிதியின் உதவியாளர் என கூறி பண மோசடியில் ஈடுபட்ட எட்டயபுரத்தைச் சேர்ந்த சரவணகுமார் என்பவரை போலீசார் கைது செய்தனர். திமுக இளைஞரணி மாநாட்டில் சமையல் வேலைக்காக சரவணகுமார் அரசியல்வாதிகளிடம் ஏற்பட்ட பழக்கத்தை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டது விசாரணையில் தெரிந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள லக்கிநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நூருல்லா என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் 48 சவரன் தங்க நகை, 80,000 பணத்தை கொள்ளையடித்து தப்பினர். இதுகுறித்து திருக்கோவிலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆற்காடு அருகே மாமனாரை கட்டையால் அடித்து கொலை செய்த மருமகன் சங்கருக்கு 14 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சொத்தில் உரிய பங்கை தரவில்லை என கூறி கடந்த 2018 நடந்த தகராறில் மாமனார் ஏழுமலையை கட்டையால் தாக்கி கொலை செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் படித்து வந்த 4ஆம் வகுப்பு மாணவியிடம் ஆசிரியர் பாக்கியநாதன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் மகளிர் காவல்துறையினர் மற்றும் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் சுகப்பிரியா தலைமையிலான அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு உலகின் பெரிய காப்பீட்டு நிறுவனமாக இயங்கும் யுனைடெட் ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரையன் தாம்சன் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ளச் சென்றபோது மர்ம நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவருக்கு வயது 50. இந்நிலையில் சந்தேக நபரின் CCTV புகைப்படங்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் இந்திய நேரப்படி நள்ளிரவு 12 மணி அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 7ஆக பதிவானது.
கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் வரை நிலநடுக்கம் உணரப்பட்டதால் இரண்டாம் நிலை சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஆசிய கோப்பை ஜூனியர் கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் இலங்கை இந்திய அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இலங்கை 173 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து களமிறங்கிய இந்திய அணி 21.4 ஓவர்களில் 3 விக்கெட்டை மட்டும் இழந்து 175 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடு மைதானத்தில் இன்று துவங்கியது. டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 180 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக நிதிஷ் ரெட்டி 42 ரன்கள் அடித்தார். ஆஸ்திரேலியா தரப்பில் ஸ்டார்க் 6 விக்கெட்டுகள் வீழ்த்தி அசத்தினார்.
சமீபத்தில் நடந்த கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் EV Ganesh Babu இயக்கி நடித்த குறும்படமான ஆசான் திரையிடப்பட்டு பல்வேறு தரப்பினரின் பாராட்டுகளை பெற்றது. இதில் கலந்து கொண்டு ஆசானை பார்த்து பாராட்டிய அமெரிக்க தயாரிப்பாளர்கள் ரக்ஷனா மற்றும் கிறிஸ்டி கோர்ஸ் பீஸ்லி ஆகியோர் இந்த குறும்படத்தை அமெரிக்காவில் திரையிட அனுமதி பெற்றுள்ளனர். விரைவில் அங்கு திரையிடப்படுகிறது.
5 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் வடிவேலு தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இதில் நடிகர் வடிவேலுவுக்கு அவதூறு ஏற்படுத்தும் எந்த கருத்தும் தெரிவிக்கக்கூடாது எனவும் உத்தரவாத மனு தாக்கல் செய்யவும் இது பற்றிய பேட்டி வீடியோக்களை நீக்கும்படி சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனல்களுக்கு கடிதம் அனுப்பவும் நடிகர் சிங்கமுத்துவுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
மலையாள நடிகரான பகத் ஃபாசில் ஹீரோவை தாண்டி வில்லன் மற்றும் கதைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். மலையாளம், தமிழ், தெலுங்கை அடுத்து பாலிவுட்டில் நாயகனாக களமிறங்க உள்ளார். இவரின் முதல் ஹிந்தி படத்தை இம்தியாஸ் அலி இயக்கி தயாரிக்க நாயகியாக திருப்தி டிமிரி நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். இவரின் முதல் ஹிந்தி படத்தை இம்தியாஸ் அலி இயக்கி தயாரிக்க நாயகியாக திருப்தி டிமிரி நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். அடுத்த மாதம் படப்பிடிப்பை துவங்குகின்றனர். காமராஜ் படத்தை இயக்கிய AJ Balakrishnan தற்போது திருக்குறள் என்ற படத்தை இயக்குகிறார். திருக்குறளின் பின்னணியில் திருவள்ளுவரின் வாழ்க்கையை சொல்லும் படமாக உருவாகிறது. வள்ளுவராக கலைச்சோழன், வாசுகியாக தனலட்சுமி, பாண்டிய மன்னனாக OAK Sundar, நக்கீரராக இயக்குநர் சுப்பிரமணிய சிவா உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இந்த படத்தை பார்த்த இளையராஜா இதற்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டுள்ளார். அதோடு சங்க இலக்கிய சொற்களோடு இரு பாடல்களையும் எழுதியுள்ளார். இந்திய சினிமாவில் முன்னணி நடிகர்கள் படங்கள் வெளியாகும் போது அதற்கான சிறப்பு காட்சிகள் அதிகாலை நடப்பது வழக்கம். தமிழில் கடந்த ஆண்டு அஜித்தின் துணிவு படம் வெளியான போது அதிகாலை சிறப்பு காட்சியில் நடந்த கொண்டாட்டத்தில் ரசிகர் ஒருவர் உயிரிழந்தார். இதை அடுத்து தமிழக அரசு சிறப்பு காட்சியை ரத்து செய்தது. எனினும் பிற மொழிகளில் சிறப்பு காட்சிகள் நடக்கின்றன. நேற்று அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 வெளியானது. இந்த படத்தின் பிரீமியர் காட்சி நேற்று முன்தினம் தெலுங்கானாவில் ஒரு தியேட்டரில் இரவு நடந்தது. அல்லு அர்ஜுனும் பங்கேற்றார். இதனால் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் அல்லு அர்ஜுன் தியேட்டர் நிர்வாகம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இதற்கிடையே தெலுங்கானா அமைச்சர் கொமட்டி ரெட்டி வெங்கட ரெட்டி இனிவரும் காலங்களில் எந்த சிறப்பு காட்சிகளுக்கும் அனுமதி வழங்கப்படாது என்று அறிவித்துள்ளார். இதற்கு பலரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மலையாள நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி தமிழில் ஜெகமே தந்திரம், கட்டா குஸ்தி, பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். தற்போது கமலின் தக் லைஃப் படத்தில் நடித்துள்ளார். அடுத்து பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடிக்க உள்ள படத்தில் ஐஸ்வர்யா லட்சுமி நாயகியாக நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளாராம்.